தமிழை போற்றி. முழு வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு நான் சொல்கிறது உண்மைனா ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். சிறுலிப்புத்தூர் அங்கே ஒரு ஃபேமஸான ஒரு பிரியாணி கடை, எந்நேரம் கூட்டமாக இருக்குங்க. 24x7 எந்நேரமும் அந்த பிரியாணி கடையில் கூட்டமாக இருக்கும். அந்த கடை பேரை கேளுங்க, the world's best biryani Asif biryani hotel, உலகத்திலே தலை சிறந்த பிரியாணி கடை அதே அப்படின்னு. அங்கே நேற்று நைட்டு ஒருத்தர் முகமது பாரித்துங்கிற ஒரு பெப்பர் பார்பிக்யூ சிக்கன் அப்படிங்கிற சிக்கனை ஒன்று வாங்குறாரு. வாங்கிட்டு போய் வீட்டில் போய் சாப்பிட்றாரு. ஃபுல்லாக லெக் பீஸ் தான். அது கடையில் எப்படி இத்தனை லெக் பீஸ் வருதுன்னு தெரியல. ஒரு கோழிக்கு ரெண்டு கால் தான் இருக்கான். ஆனால் லெக் பீஸாக எப்படி விற்கிறாங்கன்னு தெரியல. அது போய் சாப்பிட்றாரு. அந்த குழந்தை அவங்களோட பாரித்தோட மக சாப்பிட்றது வாயிலேருந்து ரத்தமாக வந்திருக்கு. என்னடா வாயிலேருந்து ரத்தமாக வருது, என்னமோ வந்து ஏதாவது கிழிச்சிருச்சா, எலும்பு எலும்பு குத்திருச்சா அப்படின்னு பார்க்குறாப்புல. அப்படி எதுவும் இல்லை. வாயில் ஏதாவது சில்லுனா சில்லு, கண்ணாடி சில்லு எனக்கு இருக்கு. சிக்கனை பார்க்குறாங்க, ஃபுல்லாக கண்ணாடி. அந்த KFC சிக்கன்லாம் வந்து மேலே அந்த தூள் தூளாக ஒட்டியிருக்க மாதிரி கண்ணாடி துகளாக ஒட்டியிருக்கு. என்னடா கண்ணாடியாக இருக்குன்ட்டு அங்கே போகிறாரு, ஹோட்டலுக்கு போகிறாரு. அங்கே போய் பேசுகிறாரு. அந்த கல்லால் வந்து லேடிஸ் இருக்கனால வந்து அவர் வந்து இந்துக்கள் ஹோட்டல் நினச்சிட்டாரா என்ன நினச்சான்றாலும் பயங்கரமான சண்டை, கம்ப்ளைண்ட்டு, உணவு பாதுகாப்புத்துறைக்கு கம்ப்ளைண்ட்டு அப்படி இப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாப்புல. கடைசியில் வந்து உணவு பாதுகாப்புத்துறை வராங்க. 5 கிலோ சிக்கன், கெட்டு போன சிக்கன், 50 அவிச்ச முட்டை, 5000 ஃபைனு. 50 அவிச்ச முட்டையை வந்து பினாயில் ஊற்றி அழிச்சிட்டாங்க. 5 கிலோ சிக்கனை பினாயில் ஊற்றி அழிச்சிட்டாங்க. அந்த பிரியாணியை பூரா டெஸ்ட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போ வந்து ரிப்போர்ட் அந்த நியூஸுக்கு பூரா பரவனே அவர் ஏற்கனவே வந்து அந்த சிக்கனோட கண்ணாடி துகள் இதெல்லாம் கிடந்துச்சுல, அதை வீடியோ எடுத்து வந்து அப்லோடு பண்ணியிருந்தா எல்லாம் ஃபேமஸ் ஆயிடுச்சு. இப்போ பத்திரிக்கை நிருபர்லாம் அவரை தேடி போய் வீடியோ பேட்டி விடுங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அவர் ஒரு வார்த்தை, அழகான வார்த்தை சொல்கிறாரு. ஒரு வியாபாரத்துக்கு இடையூறு தரும் விதமாக புகார் அளிப்பதோ செய்திகளை பரப்புவதோ இஸ்லாத்தில் ஹராம், அது குரானுக்கு எதிரானது, அதனால் நான் பேட்டி கொடுக்க மாட்டேன்னு. ஏன்னா ஜமாத்தில் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, அவர் நம்மளுக்கு ஹோட்டலு, அங்கே போய் இப்படி புகார் சொல்லலாமா அப்படின்னு சொன்னவொடனே அவர் வந்து அப்படியே வாபஸ் வாங்கிட்டார். வந்து இப்போ உணவு பாதுகாப்புத்துறையிட்ட கொடுத்த கம்ப்ளைண்ட்டையுமே வாபஸ் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. குழந்தை வாய் கிழிச்சது கூட அவருக்கு இதாக தெரியல, மதம் முக்கியம் அப்படின்ட்டு போகிறாரு. இப்போதைக்கு இதென்ன தவறா அப்படின்னா தவறு இல்லை, அவர் மதத்துக்கு அவர் முக்கியம் இதாக இருக்கார். இதை ஏன் இப்போ நான் அவங்ககிட்ட சொல்கிறேன்னா, நம்ம எப்படி இருக்கேன்னு பாருங்க. கவுண்டம்பாளையம்னு ஒரு படம் எடுக்கிறாப்புல ஒருத்தர், அதை போட்டு ட்ரோல் பண்ணுறாங்க. ஏய் இவன் பூரா வந்து இது பண்ணுற ஆணவ கொலைக்கு சப்போர்ட் ஆனவன்டா அப்படி இப்படின்னு. அது கவுண்டம்பாளையத்தில் ஆள் தேட்டரில் படம் பார்க்க கூட ஆள் இல்லை, வந்து மொத்தம் நான் வசூலே 6 லட்ச ரூபா அப்படி இப்படின்னு கலாய்க்கிறாங்க ஒரு பக்கமா. அடுத்து இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா வந்து தங்கலான் படம் ரிலீஸ் ஆகுது. அற்புதமாக விக்ரம் வந்து வந்து நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காப்புல, கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காப்புல. அந்த படத்தை ட்ரோல் பண்ணுறாங்க, ஜாதி வன்மத்தோட படத்தை எடுத்துட்டாங்க, இது பண்ணிட்டாங்க, வந்து புத்த மதத்தை திணிக்கிறாப்புல அப்படி இப்படின்னு. அவன் வலி, அவன் வலி, அவன் வந்து முன்மேலே பாதிக்கப்பட்டவர் தான் பா ரஞ்சித்து அதையும் சொல்கிறாப்புல. ஆனால் வந்து வேற மதத்தை புகுத்துவாப்புல, வேற மதத்தை அதை கிறிஸ்துவத்தையோ இல்லைன்னா வந்து புத்த மதத்தையோ இஸ்லாத்தையோ புகுத்துவாப்புல. அதே பாரஞ்சித்தோட வேலை. அதனால் கூட அவரை விமர்சிக்கலாம், இது பண்ணலாம்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக இவருக்கு என்ன செய்யணும், அந்த வாழைன்னு ஒரு டீசர் வந்துருக்குங்க, ட்ரெய்லரு, vaazhai MariSelvaraj படம். அந்த படத்தை போட்டு இப்போ இது பண்ணுறாங்க, இந்த இது வாழை படத்தை புறக்கணிப்போம், அது வந்து ஜாதி வரி அப்படி பண்ண என்னடா எதுக்குடா இப்படி சொல்கிறாங்க, அதை போய் பார்ப்போம்டான்னு பார்த்தா அம்பேத்கர் படத்தை கட்டுறாரு. அம்பேத்கர் படத்தை காட்டினதுக்கு வாழை படத்தை வந்து புறக்கணிப்போம், இது பண்ணுவோம், அது ஒரு ஜாதி வெறி படம் அப்படிங்கிறாங்க. அவர் ஜாதி வெறி இது அத்தையும் mari selvaraj எடுப்பாப்புல, அது உண்மைதான். அவனோட வழியை சொல்றியான்னு சொல்லிட்டு போறியான், விட்டுற வேண்டியானே. நம்ம எல்லாரும் பெருமை வச்சுக்கல, ஜாதி பெருமை, அது மாதிரி அவன் பெருமை வச்சுல வழியை பேசுறியான், பேசிட்டு போறியான். அது பட்டது உண்மைதானா? ஒரு ஆரம்ப காலத்தில் அப்படித்தே இருந்த இப்போத்தே நம்ம வந்து நம்ம சமூகம் வந்து இந்த சாதி ஏற்றத்தாழ்வை மீறி கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்துட்டு வந்து அவனை இது பண்ண, ஆனால் உண்மையிலேயும் அந்த ஏற்றத்தாழ்வை இது பண்ணி அந்த தங்கலான் படம், பாரஞ்சித் படம் அவனை இது பண்ணு, கவுண்டமலையார் ரஞ்சித் படம் அவனை இது பண்ணு, வாழை படம் mari selvaraj படம் ஜாதி படம் அதை இது பண்ணுன்னு சொல்லி இதில் வந்து ஈடுபடுறது இப்போ தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமோ இளைஞர்களோ இல்லை, முக்குலத்தோர் சமுதாய இளைஞர்களோ இல்லை, வன்னியர் சமுதாயமா இல்லை, அடுத்து வந்து கவுண்டர் சமுதாயமா இல்லை. யார் இதை செய்கிறான்னு பார்த்தா திமுக அதிமுக காரன் தான் செய்கிறான். அவங்க தான் உண்மையிலே ஜாதி வெறியங்க. அவன் தான் ஜாதி பார்த்து வேட்பாளர் நிப்பாட்டுவியான், ஜாதி பார்த்து பேசுவியான், ஜாதி பார்த்து பழகுவியான், ஜாதி பார்த்து சீட்டு கொடுப்பியான், ஜாதி பார்த்து தான் தலைவராகவே ஏற்றுக்கிருவியான். அந்த மாதிரி மங்குனி பயல்க இதெல்லாம் ஜாதி வெறி பிடிச்சவங்கன்னா திமுக அதிமுக காரன் திராவிட சித்தாந்தம் அது. மக்களை வந்து ஒற்றுமையாக இருக்க விடக்கூடாது, பிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அவன் வந்து ஒற்றுமையாக கூட ஒற்றுமையாக சிந்திக்கக்கூடாது, ஒற்றுமையாக வாக்களிக்கக்கூடாது, ஒற்றுமையாக திருவிழா நடத்தக்கூடாது, ஒற்றுமையாக போகக்கூடாது, வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிம்பத்தோட கட்டமைப்போட வேலை செய்கிறவங்க இந்த திராவிட கட்சிகள். அவன் இப்போ இந்த வேலை பார்க்குறியான். அது தெரியாமல் வந்து இப்போ வந்து வாழை திரைப்படத்தை புறக்கணிப்ப இது ஒன்று பாரஞ்சித் கூட கிறிஸ்துவத்தையோ வந்து பௌத்த மதத்தையோ வந்து இது பண்ணுவாப்புல, புகுத்துவாப்புல. ஆனால் இந்து மதத்தில் வந்து நம்மளோட தென் மாவட்ட கலாச்சாரமும் சரி, தமிழரோட வழிபாட்டு முறையும் சரி காட்டுறேன்னா அது வந்து mari selvaraj அழகாக கட்டுவாப்புல. மாமன்னன் படத்தில் கூட காமிச்சாருங்க சாமி இல்லைன்னா அப்படி இப்படின்னு. ஆனால் நாராயணகுரு டீமை தானே காமிச்சாங்க. இந்து மதத்தில் எல்லாம் தானே ஏற்றுக்கிறோம். நாத்தியமும் இருக்குது, ஆத்தியமும் இருக்குது. நான் கடவுள் இல்லைன்னு சொல்கிறேன், நீயும் இருந்ததே. ஆனால் வந்து குறிப்பிட்டு ஒரு மதத்தை விமர்சிக்காத, இழிவுபடுத்தாத ஆத்தியம் சொல்கிறேன். ஓ நம்பிக்கையை உன்னோட வச்சுக்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ராமாயணத்திலே கூட நாத்தியர் இருக்காப்புல. அந்த மாதிரி mari selvaraj வந்து நம்ம வழிபாட்டையோ கேள்வி பேசுனது பேச மாட்டாப்புல. இது இதுவரையும் இல்லை, இந்த படத்தில் எப்படின்னு தெரில. ஆனால் படம் வெளி வர்றதுக்கு முன்னாடியே ஒரு ஜாதிய மனநிலையில் நம்ம வந்து வந்து காட்டணும், நம்ம காட்டுறாங்க குறிப்பிட்ட ஜாதி இவங்க தான் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க இந்த திமுக காரங்க. இதை கண்டிப்பாக திமுக தான் செய்யும், வேறு யாரும் செய்ய மாட்டாங்க. அதிமுக கொஞ்சம் பேர் செய்வியான், அந்த திராவிட மண்டல் இது பிடிச்சவன் செய்வியான். திமுக ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வேலை தான் பாப்பாருக்கு வந்து இப்போ எப்படியா ஜாதியை வந்து இந்த படம் வந்துருச்சுடா, நமக்கு ஒரு வாய்ப்புடா, ரெண்டு ஜாதிக்குள்ளே சண்டைகள் இது பண்ணலாம்டா, நம்ம இது பண்ணலாம்டா, அடுத்த எலெக்ஷன் இதை வச்சு இது பண்ணலாம்டா. நீங்களே பாருங்கள், திமுக ஆட்சிக்கு வந்தோடனே வந்து ஜாதி கலவரம், ஜாதி பிரச்சனை, வந்து ஏற்றத்தாழ்வு, இந்த இது சமூக நீதி, அப்படி இப்படின்னு பல பிரச்சனை வரும். பார்த்துட்டீங்களா? பல பிரச்சனை வரும். இது பண்ணுற மாதிரி காட்டுவாங்க, சரி பண்ணுற மாதிரி காட்டுவாங்க, இப்போ இது பண்ணுற மாதிரி காட்டுவாங்க, இப்படியே இதாகத்தே இருக்கும் தவிர சாதி பிரச்சனை இல்லாமல் இருக்காது. லைட்டாக என்னத்தையும் சின்னதாவது சுரண்டி விட்ருவாங்க, சூடு வச்சு விட்ருவாங்க, கிள்ளி விட்ருவாங்க, இப்படி சண்டை இழுத்து விட்டுட்டே இருப்பேன். ரெண்டு சாதி ஒன்றா இருக்கக்கூடாது. தெற்க வந்து முக்குலத்தோர் சமுதாயம் தேவேந்திர குல சமுதாயமும் வந்து ஒற்றுமையாக இருக்கக்கூடாது, வந்து இது பண்ணக்கூடாது, சாமி கும்பிடக்கூடாது, ஒன்றா இருக்கக்கூடாது. அதே மாதிரி வடக்கு வந்து வன்னியரும் வந்து பறையர் சமுதாயம் ஒன்றா இருக்கக்கூடாது. எப்பயுமே வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும், இது பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பத்தே நம்ம ஓட்டு அரசியல் பண்ண முடியுங்கிறதுக்காக திமுக செய்கிற வேலைக்கு நம்ம பலிகடா ஆகிறது வந்து தவறு. அதனால் படம் எடுத்தால் எடுத்துகிட்டு போகிறேன், அவன் வழியை சொல்கிற இதுன்ற, நீ வந்து படம் எடு, நீ வந்து மொக்க படமாக எடுத்தேன்னா அதுக்கு என்ன செய்ய முடியாது? கிடுகுன்னு ஒரு படம், அவன் வந்து முயற்சியை பாராட்டலாம். அதுக்காக ஒரு திரை அனுபவமே இல்லாமல், ஒரு இயக்கத்தோட அனுபவம் இல்லாமல் திடீர்னு படம் எடுத்தால் எப்படி ஒரு சித்தாந்தத்தை ஏற்றுக்குருவியான்? இப்போ வெற்றிமாறன் டைரெக்டாக சொல்கிறாப்லையா, அமீர் டைரெக்டாக, அமீரை பார்த்தீங்களா எவ்வளோ ஓவரமாக தெரியும், மதத்தை வந்து அவரோட இஸ்லாத்தை புகுத்துவாப்புல, பட பேரில் கூட புகுத்துவாப்புல, நமக்கு தெரியாது. அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கலாம், அதை வந்து இறைவன் மிகப்பெரியவன் எப்படி வைக்கிறாப்புல? இந்த மாதிரி வந்து இப்போ நேக்கா வந்து செய்யணும். அதை விட்டு போட்டு எந்த அனுபவம் இல்லாமல் திடீர் திடீர்னு செஞ்சால் எப்படி என்ன அர்த்தம்? அது வந்து அதை விட்டு போட்டு வன்மத்தை கக்கக்கூடாது. போட்டு வந்து பாரஞ்சித்து மேலேயோ இல்லை வந்து mari selvaraj மேலே வன்மத்தை கக்கக்கூடாது. உனக்கு உன் பெருமதையா நீ வெடு, படம் எடு, இது பண்ணு வந்து இது பண்ணு. நாங்கள் எப்படி வந்து யாரையும் வந்து வந்து நசுக்கலை புதுக்கலை, அவங்க சொல்கிறாங்க அவன் வந்து mari selvaraj நசுக்கிட்டோம் புதுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி படம் எடுக்கிறான்னா, நீ இப்போ நசுக்கலை புதுக்கலான்னு படம் எடு. அதை விட்டு போட்டு அவனை போட்டதுன்னா பாதிக்கப்பட்டது எடுக்கத்தே செய்வாருங்க. ரெண்டு பேரும் நடக்காத மாதிரி பேசுறது அது தவறு. வந்து தமிழை போற்றி.